நேற்று பாமகவுடைய கருத்தரங்கம் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பாமக இரண்டாவது இடத்துல கருத்தரங்கம் நடத்துது. அதற்கு முன்னாடி நாலஞ்சு இடத்துல அண்ணன் சீமான் குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பொதுக்கூட்டம் நடத்திட்டாரு. தேசிய அரசியல் இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் ஐயா ராகுல் காந்தி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம். ஏன்னா இப்ப ஐம்பது வருஷமா ஆட்சி வந்தோமா கோமாவில இருந்தாங்க. அவங்க தாத்தா பாட்டா எல்லாருமே கோமாவில இருந்தாங்க. இப்ப இவர் வந்து சாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்த போறார். இப்ப யார் சொல்ல வச்சது? இன்னைக்கு பேசுபொருளாக ஆக்கியது தமிழர் தேசம் கட்சி தான். சாதி வாரி கணக்கெடுப்பு என்பதை தமிழகம் முழுக்க பேசுபொருளாக்கியது தமிழர் தேசம் கட்சி. ஆனா இத்தனை தடவை பேசியோம். என் அன்பார்ந்த ஊடக நண்பர்களே, நாங்கள் ஒரு ஏழை சாதி. இந்த சாதியிலிருந்து இதுவரை ஒரு ஐஏஎஸ் கூட வரவில்லை. இந்த சாதியிலிருந்து இதுவரை ஒரே ஒரு ஐபிஎஸ் கூட வரவில்லை. ஏன் மாவட்ட நீதிபதிகளோ, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோ, உயர் நீதிமன்ற நீதிபதிகளோ, துறை செயலாளர்களோ வரவில்லை. என் அன்பார்ந்த ஊடக சொந்தங்களே, எங்களை உங்களுடைய ஊடகங்களை மறைக்காதீர்கள். நீங்கள் ஊடகத்தில் சாதி பார்க்காதீர்கள். தயவு செய்து சாதி பார்க்காதீர்கள். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று சொல்கிறார்கள் ஊடகத்தை. நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் ஜனநாயகவாதிகள். இந்த பஞ்சை பராரி ஏழை எளிய சமூகத்திற்காக போராடுகிறோம். நீங்கள் ஊடகத்தில் எங்களை மறைப்பதனால் இந்த அரசாங்கம் எங்களை எப்படியெல்லாம் முடக்கணும்னு நினைக்கிறான். பேசுறானா யாரா அவன் கத்திரிக்கா மஞ்ச சொக்காயை போட்டுக்கிட்டு ரவுடி பட்டியல்ல போடு. எப்படி தெரியுமா? வழக்குகள் கொடியேற்றினதாகவும் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் பண்ணதாகவும் பொதுக்கூட்டத்துல பேசுனதாகவும் தான் வழக்கு. ஆனா இன்னைக்கு கரூர் மாவட்ட காவல்துறையில நான் ரவுடி பட்டியலில் இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? இந்த சமூக மக்களுக்காக இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளை எல்லாம் இவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இவர்கள் மேடை தோறும் முழங்குகிறார்கள். இதன் மூலம் இந்த சமூகம் விடுதலை பெற தயாராகிறது, விழிப்புணர்வு பெற தயாராகிறது. அதனால வழக்கு போடுறாங்க. இதே ஊடக வெளிச்சம் எங்கள் மீது இருந்தால் இவர்களும் ஏழை எளிய மக்களுக்காக போராடுவார்கள் என்று ஊடகத்திலே நீங்கள் வெளியே கொண்டு வந்தால் அரசாங்கம் பயப்படும். ஆனா ஒரு சின்ன ஹால்ல முப்பது பேரை வச்சு கூட்டம் நடத்துறவங்க எல்லாம் பத்திரிகையில பெருசா போடுறீங்க, ஊடகத்துல பெருசா காட்டுறீங்க. பாருங்க, ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை திரட்டி வைத்திருக்கிறோம். இது போல நாலு கூட்டத்தை நடத்திட்டோம். எந்த ஊடகமும் எங்களை பேச மறுக்கிறது. இது எவ்வளவு பெரிய தீட்டாமை, ஊடக தீட்டாமை. ஜனநாயகத்தின் தூண் என்று நாங்கள் நம்புகிறோமே, ஜனநாயகத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து இங்கே களமாடுகிறோமே, அதை பொய்யாக்கிறார்கள் என் அன்பார்ந்த ஊடக சொந்தங்களே.